வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy weight gaining baby food. இது வெயிட் கெய்னிங் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைங்களை வந்து சூப்பர் ஸ்ட்ராங் ஆக்கும். குழந்தைங்க நல்லா திடகாத்திரமாக வளருவாங்க, நோய் எதிர்ப்பு சக்தியும் சூப்பராக அதிகரிக்கும். இந்த சம்மர் டைமில் கொடுக்கக்கூடிய ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த super healthy weight gaining baby food செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயறு, முழு பயறு எடுத்துக்கோங்க. முழு பயரில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது நல்லா கொழு கொழுன்னு சூப்பராக வெயிட்டாக வெயிட்டை வந்து அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை நல்லா பள பளன்னு பொலிவாக்குறதுக்கும் யூஸ் ஆகும். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் நல்லா செவக்க வறுத்துருக்கேன். இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக இதே பிளேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேம் மெஷர்மெண்ட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு எடுக்கோ எடுக்கிறோம் அப்படின்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி, சாதத்துக்கு போடுற அரிசி தான் எடுத்திருக்கேன். அதையும் வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அரிசி பயறு எல்லாமே சேர்த்து குழந்தைக்கு ஒரு செர்லாக் மாதிரி கொடுக்கும்போது அது சூப்பராகவே வெயிட் அதிகப்படுத்தும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்களை நல்லாவே ஸ்ட்ராங் ஆக்கும். அடுத்ததாக ஒரு நாலு பாதாம் சேர்த்துக்கோங்க. இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு பாதாமையும் நல்லா வறுத்துருங்க. குழந்தைங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட், போன் டெவலப்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி நட்ஸ் ஏதாவது சேர்த்து கொடுக்கறது ரொம்ப முக்கியம். இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கூல் டவுன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா கூல் டவுன் ஆகி வரட்டும். இப்போது நம்ம வறுத்து வச்ச இந்த எல்லா பொருளையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வேணும்னா இது கூட ஒரு ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதை வந்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. நீங்கள் அப்போதைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்படியே யூஸ் பண்ணலாம். இல்லை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா சலிச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பாதி பால் பாதி தண்ணி கலந்து தான் வந்து சேர்த்துருக்கேன். பசும்பால் குடிச்சு பழக்கின குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் வந்து பசும்பால் சேர்த்துக்கலாம். இல்லைனா வெறும் தண்ணியிலேயே நீங்கள் வந்து இதை சா தாராளமாக செய்து கொடுக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா கொதிப்பிடிச்சு பொங்கி வரும்போது ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை பயிறு, அரிசி, பாதாம் அந்த பவுடரை வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி சேராமல் கரைச்சி விட்டுக்கோங்க. இல்லைனா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட டக்குன்னு உங்களுக்கு கரைக்க வராது அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பவுடரை சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சுட்டு நீங்கள் கஞ்சி மாதிரி கூட காய்ச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வரணும். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நீங்கள் வந்து பொறுமையாக கஞ்சியை வந்து நல்லா வேக வச்சு குழந்தைக்கு கொடுங்க. அப்போ தான் நல்லா டைஜஸ்ட் ஆகும். இந்த கஞ்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். குழந்தைங்களுக்கு ஸ்கின் கலரும் வரும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஆவாங்க, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.